மார்ச் 15ஆம் தேதிக்குள்ள பண்ணிடுறோம்.
ஆள் சாகாம
அது ஆல்ரெடி இப்போ லெட்டர் கொடுக்குறோம். மார்ச் 15க்குள்ள பண்ணிடுறோம். இது வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல 12வது யூனிட். இது வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லா எங்களோட ஆபரேஷன் டிஸ்ட்ரிக்ட்ல இது 90க்கு மேல பண்ணிடுறோம். 90க்கு மேல இதே மாதிரியான யூனிட் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் இது 12வது.
போலீஸ் பூத்தில் ஆவின் பால் திறந்துருக்கோம். மற்ற இடங்களை விட இங்கே ரேட் எப்படி இருக்கும்?
ஆமா, சொல்லுங்க.
இங்கே மற்ற இடங்கள் வாங்குறத விட இங்கே ரேட்டு கம்மியாக இருக்குமா கூடுமா?
அது
கொஞ்சம் விலகி நில்லுங்கப்பா.
ஏய் போப்பா.
ஏய், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏய், ஆள் கம்மியா தான் இருக்கு, ஏன் அப்படி சொல்றீங்க?
கொஞ்சம் சரவணா, சரவணா, கொஞ்சம் விலகி நில்லுங்க சரவணா. எல்லாரும் எடுக்கலாம்.
மெதுவாக பேசுவோம். என்ன கேளுங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் குடிநீர் ONGC சார்பாக குடிநீரும், நம்முடைய ஆவின் பால் சார்பாக எல்லா பால், அதனுடைய உபப்பொருட்கள், நெய், பட்டர், பன்னீர் பட்டர் மற்றெல்லாம் இதெல்லாம் திறந்து வச்சுருக்கோம். நம்முடைய எஸ்பி கலெக்டர் முன்னிலையில், கலெக்டர் முன்னிலையில், எஸ்பி முன்னிலையில் திறந்து வச்சுருக்கான். மற்ற எல்லாம் கலந்து கொள்ள போலீஸ்காரர் முன்னிலையில் எல்லோரும் திறந்து வச்சுருக்கு. ரெண்டு முக்கியமானது வாட்டர், குடிநீர் தனியாக. இப்போ தண்ணி 2818 கோடி கொடுத்து வேலை நடந்திருக்கு. அது வேறு, அது சிஎம் திறந்து வைப்பார், அது தனி. இப்போ வந்து போலீஸ் குவார்டர்ஸில் இந்த டேமேஜ் பில்டிங்ஸ்லாம் இடிச்சிட்டு புதுசாக கட்டக்கூடிய ஏற்பாடுகள் போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன் டிஜிபிட்ட பேசுறதா இருக்கும். அதை நான் மட்டுமா மற்ற நீங்கள் தான் கேட்கணும். வேற என்ன?
இப்போ தமிழகத்தில் எதுவும் தட்டுப்பாடு இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் எதுவும் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாலில் இப்போ 7 லட்சம் லிட்டர் கூடியிருக்கு. இன்னும் 54 லட்சம் லிட்டர் கொண்டு வந்தோம்னா எல்லாம் சஃபிஷியண்ட்டாக. இப்போ வந்து 1.5 மணி நேரம் டயத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். 6 to 7:30. முன்னாடி திருடர் பயம் இருந்துச்சு, இப்போ கிடையாது. மெட்ராஸில் இப்போ 6 to 7:30 போலீஸில் வந்து சொன்னோடனே இப்போ 6 to 7:30 மாற்றியாச்சு. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிஜிபி வந்து சொன்னார்.
தமிழகத்தில் புதுசாக வேறு எத்தனை பூத்து திறந்துருக்கு இது வரைக்கும்?
417 பேர் இப்போ புதுசாக போட்டிருக்கோம் நாங்கள் வந்து பிறகு. அது ஒன்றும் பத்த நம்ம கன்சியூமர்ஸ் ஏழைகள், நடுத்தர மக்கள், உற்பத்தி பண்ணுறவங்களும் ஏழைகள், நடுத்தர மக்கள், இது ரெண்டு கடையில் தான் ஆவின் 12 ரூபா குறைச்சி கொடுக்குறோம் ஒரு லிட்டருக்கு. கவர்மெண்ட்டில் பால் வந்து ப்ரைவேட்டில் விற்கிறதுக்கு நம்முடைய பாலுக்கும் 12 ரூபா வித்தியாசம் இருக்குது. 12 ரூபா குறைச்சி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
அதே மாதிரி ராமநாதபுரம் புதிய பேருந்து பணிகள் முடிஞ்சிருச்சு. புதிய பேருந்து நிலைய பணிகள் முடிஞ்சு திறக்கிறதுக்கு தயாரா இருக்கு.
அது நகராட்சியில் சிஎம் திறந்து வைப்பார்.
எப்ப?
அது எப்படி அங்கேருந்து திறக்கிறாங்களா, நம்முடைய தண்ணீர் போகும்போது திறக்கிறாங்களாங்கிறது முடிவு செய்வோம். பின்னாடி அது வேலை முடியறது அந்த ஸ்டேஜ் இருக்குது.
குடிநீர் தட்டுப்பாடு நிரந்தரமா எப்ப தீர்வு கிடைக்கும்?
குடுதல் இந்த
மைக்கை வாங்க, நாங்கள் தான் எடுக்கல.
மே மாதம் திறந்துடும். மே மாதம் எல்லா கிராமங்களுக்கும் இப்போ பைப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. 2818 கோடி ரூபா நஞ்சப்பூர்லேருந்து தண்ணி வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் போட்டு வாங்கி இப்போ நம்முடைய ஆட்சி வந்த உடனே இப்போ தண்ணி எல்லா இடத்துக்கும் கொடுக்குறோம். எல்லா அதெல்லாம் ஒரு 2 மாதம் முடிஞ்சிடும்.
அதோடைய பணிகள் இன்னும் எவ்வளோ நாளில் முடிவடைகிற மாதிரி இருக்கும்?
2 மாதம் முடிஞ்சிடும். அவங்க மே மாதம் கொடுக்குறோம்னு கொடுக்காங்க. எல்லாம் இந்த வருஷத்துல ஆவியில் 18 ப்ராஜெக்ட் நடக்குது.
கேட்டல் ஃபீல்டு எல்லாம் கிட்டத்தட்ட 1800 கோடி ரூபாய்க்கு மேலே நடக்குது. அது பூரா இந்த 2025க்கு திறந்து வச்ச அவசியம். 2026ல் மறுபடியும் திமுக ஆட்சி வர்றதுக்கு மக்கள் வந்து ஆர்வமாக இருக்காங்க. எல்லா வேலையும் நடக்கும்.
தனியார் பால் விலை அதிகமாக விற்கிறாங்க. தனியார் வந்து பால் விலை வந்து அதிகமாக விற்கிறாங்க.
தனியாருக்கு வந்து அவங்க கூட இங்கே நம்ம குறைச்சி கொடுக்குறோம். இப்போ 143 கோடி ரூபா கொடுத்தாரு ஊக்கத்தொகை, 3 ரூபா கொடுத்தோம். அது மாதிரி நம்ம குறைச்சி கொடுக்குற ஏழைகளுடைய ஜனங்களுடைய விருப்பத்து கன்சியூமர்ஸ் கவர்மெண்ட்டு. தனியார் அவங்க கிடைக்காதவங்க வசதி படைத்தவங்க அங்கிட்டு போய் வாங்குவாங்க, வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் நம்ம ஏழை அரசாங்கம் தானே.
சார்.